அறிவோம் திருக்குறள். அதிகாரம் எண் இரண்டு, வான்சிறப்பு. குறள் எண் பதினொன்று. வான்நின்று உலகம் வழங்கி வருதலால் தானமிழ்தம் என்றுணரற் பாற்று. வான்நின்று உலகம் வழங்கி வருதலால் தானமிழ்தம் என்றுணரற் பாற்று. சொல்லிலுள்ள பொருள். இங்கு வான் வான் என்பது வானம், மழை, மேகம். உலகம் என்பது உலக உயிர்கள். அமிழ்தம் உணவு, நீர். பாற்று உரியது. உணரற் பாற்று உணர்தற்கு உரியது. குறள் விளக்கம். மழை இடையறாது நின்று தன்னை வழங்கி வருதலால் தான் இவ்வுலகில் உயிர்கள் அனைத்தும் நிலை பெற்று வாழ முடிகின்றது. அதனால்தான் அம்மழையானது அமிர்தம் என்று உணர்வதற்கு உரியதாகும். தெரிய வரும் கருத்து, உலக உயிர்கள் அனைத்திற்கும் முதல் உணவு மழைதான். அம்மழையே அமிர்தம். மீண்டும் குறள். வான்நின்று உலகம் வழங்கி வருதலால் தானமிர்தம் என்றுணரற் பாற்று.